Madurai Meenakshi super speciality மருத்துவமனை நடத்தும் மூன்று நாள் மருத்துவ மாநாடு. மண்டை ஓட்டின் அடிப்பகுதியில் செய்யப்படும் எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைகள் குறித்து தமிழ்நாட்டில் நடைபெறும் முதல் பிரத்யேக மாநாடு இதுவாகும். மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மீனாட்சி நியூரோ எண்டோகான் இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ற பெயரில் சிறப்பு மருத்துவ மாநாட்டை நடத்துகிறது. இம்மாநாடு பிப்ரவரி இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. நரம்பியல், மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை மற்றும் காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி மருத்துவத்துறையைச் சேர்ந்த இளம் மருத்துவர்களுக்கு மூளையின் அடிப்பகுதியில் மிக ஆழமாக அமைந்திருக்கும் கட்டிகள் மற்றும் புண்களுக்கு குறைவான ஊடுருவல் முறையில் சிகிச்சை அளிக்கும் நவீன நுட்பங்களை கற்றுக் கொடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். மதுரை மருத்துவக் கல்லூரியுடன் இணைந்து நடத்தப்படும் இம்மாநாட்டில் டெல்லி எய்ம்ஸ் உள்ளிட்ட நாட்டின் முன்னணி மருத்துவ நிறுவனங்களைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட முதுநிலை மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்கவுள்ளனர். மண்டை ஓட்டின் உள் அமைப்பு மற்றும் எண்டோஸ்கோபிக் சிகிச்சை முறைகள் குறித்த நேரடி பயிற்சிகளுடன் விரிவான விளக்க உரைகளும் இதில் இடம்பெறும். மீனாட்சி மருத்துவமனை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பிட்யூட்டரி சுரப்பியில் உள்ள கட்டிகள் மற்றும் புண்களுக்கு மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் தென் தமிழகத்தில் இந்த நவீன எண்டோஸ்கோபிக் சிகிச்சை முறையை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. இந்நிகழ்வில் மருத்துவமனை நிர்வாகத்தைச் சேர்ந்த திரு திலீப் அவர்களும் உடன் இருந்தார்.
அறுவை சிகிச்சை முறைன்றது. அந்த காலத்தில் வந்துட்டு இதே ஸ்கல்
இதுகுறித்து மருத்துவமனையின் மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர்கள் செய்தியாளர்களிடம் பேசியபோது,
பட் ஆழமான அடிப்பகுதியில் இருக்க முக்கியமான ரத்த குழாய்.
இந்த வாரத்தில் ஒரு மூன்று நாள் நடத்திடுறோம். இதில் வந்து தமிழ்நா இந்தியாவிலிருந்து பல பல அறிஞர்கள், பல சர்ஜன்ஸ், நல்ல வேர்ல்டு கிளாஸ் சர்ஜன்ஸ் வந்து அது பண்ண போகிறாங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து மதுரை மருத்துவக் கல்லூரியோடு இணைந்து ஒரு கெடாவர் ஒர்க் ஷாப் பண்ண போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, வளர்ந்து வரும் நியூரோ சர்ஜன்ஸ், அதாவது ஃப்ரெஷ்ஷாக முடித்த neuro surgeons, post graduate neuro surgeon, அவங்களுக்கு ஒரு புது டெக்னிக் அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து அந்த கெடாவர் ஒர்க் ஷாப் பண்ண போகிறோம். ஒரு தொடர்ச்சியாக ஒரு லைவ் சர்ஜரியும் நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஏன் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த டிரான்ஸ் ஆர்பிட்டல் அப்ரோச், அதாவது டோன்ஸ் என்று சொல்லுவோம், இது வந்து தமிழ்நாட்டில் இதுதான் first time. So cadaver workshop tones வந்து இதுவரை தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. இதுதான் இது வந்து ஒரு முற்றிலும் ஒரு புதிய அப்ரோச். தலையின் அடிபாகத்தில் உள்ள கட்டிகளை அகற்றுவதற்கு இது முற்றிலும் ஒரு புதிய அப்ரோச். இது உலகத்திலே இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மீனாட்சி மிஷனில் ஒரு உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை ஒரு உலகத்தில் ரெண்டு வருஷம் முன்னாடி வந்ததை நம்ம உடனே வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். இது ஏன் அப்படின்னா, அந்த மீனாட்சி மிஷன் உள் மருத்துவமனையில் உள்ள கருவிகள் மற்றும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் இருக்கிறதுனால இது மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சாத்தியமாகும்.
சார், யாராவது கலந்துக்கிறாங்க சார்?
இதில் வந்து அதாவது இது வந்து அதாவது டீச்சர்ஸ் டீச்சர் அதாவது சொல்லிக் கொடுக்குறது வந்து ப- பல சென்ட்ரல் இன்ஸ்டியூட்ல இருந்து சிஎம்சி வெள்ளூர், பிஜிஐ சண்டிகர், எய்ம்ஸ், சித்திர திருநாள் இந்த மாதிரில வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா இதுலேருந்து E N T surgeons and neuro surgeons கலந்துக்கிறாங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாக முடித்தவங்க, போஸ்ட் கிராஜுவேட்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த டோன்ஸ் அப்படின்றது ஒரு கூட்டு முயற்சி. அதாவது எப்பயுமே ஒரு சர்ஜரி அப்படிங்கும்போது ஒரு கூட்டு முயற்சி. ஃபஸ்ட்டு வந்து இஎன்டி சர்ஜன்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் காது மூக்கு தொண்டை நிபுணர் வந்து மொதல் வந்து எண்டோஸ்கோப் வச்சு அந்த இனிஷியல் பார்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த எலும்பை ட்ரில் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் மூளையை ரீச் பண்ண பிறகு நியூரோ சர்ஜன்ஸ் நாங்கள் அந்த கட்டியை பண்ணுவோம். ஸோ திருப்பியும் இந்த மாதிரி ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த மூளை நீர் வந்து மூக்கு வழியாக வந்து பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுக்கு திருப்பி இஎன்டி சர்ஜன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு வந்து நம்ம சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இஎன்டி சர்ஜன்ஸ் நியூரோ சர்ஜனும் சேர்ந்து பண்ணுற கூட்டு முயற்சி.
உங்க பேர்?
நான் டாக்டர் செல்வமுத்துக்குமரன்.
டாக்டர் நாகேஸ்வரன், காது மூக்கு தொண்டை மருத்துவர்.
Doctor Senthilkumar, senior neurosurgeon.
Thank you. Thank you.